சூப்பராக இன்றைக்கி நம்ம முள்ளங்கி காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கங்க. நல்லா வதங்கி வரட்டும். பத்து போல் பூண்டு பற்களை இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கந்தோம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து அதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே எண்ணெயிலேயே பிரட்டி விடுங்க. அப்போ தான் முள்ளங்கியோட வாசனை நல்லா வ சூப்பராக வரும். இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா பரட்டி விடலாம். இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு பரட்டி விடுங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும். இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விடலாம். முன்ன வதங்கிறதுக்கு தான் உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் இப்போ இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். வேர்க்கடலை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போது கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.